வணக்கம் நண்பர்களே, மீண்டும் இந்த காணொளியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த காணொளியில நீங்க காண இருக்கிறது என்னன்னா, இலங்கை நாட்டில் கண்டி நகரத்திலே இருக்கக்கூடிய புத்தரின் புனித பல்லினை பாதுகாத்து வைத்திருக்கக்கூடிய தலதா மாளிகை என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு பௌத்த ஆலயம். கண்டி நகரம் இலங்கையினுடைய மத்திய மாகாணத்துல இருக்கு. அங்க இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நகரம்னே சொல்லலாம். இதுதான் மத்திய மாகாணத்தினுடைய தலைநகரமும் கூட. இலங்கையினுடைய தலைநகரான கொழும்புல இருந்து சற்றொப்ப எழுபது மைல் தொலைவில் கண்டி நகரம் இருக்கு. இந்த கண்டி நகரம் பத்தொன்பதாம் நூற்றாண்டினுடைய தொடக்கம் வரை, அதாவது கிபி ஆயிரத்தி எட்நூத்தி பதினஞ்சு வரைக்குமே அந்நியர் ஆட்சிக்கு உட்படாத ஒரு ராஜ்யமாக தான் இருந்துச்சு. கண்டி ராஜ்யம் வந்து பார்த்தீங்கன்னாக்க வெவ்வேறு காலகட்டங்கள்ல இலங்கையினுடைய வெவ்வேறு பகுதிகளிலிருந்த அரசாட்சிகளுடன், அதாவது யாழ்ப்பாண ராஜ்யம், மதுரை நாயக்கர்களுடைய வழித்தோன்றலான கண்டி நாயக்கர்களுடைய ராஜ்யம் மற்றும் சீதவாக அரசு அப்படின்னு பல்வேறு அரசுகளோடு நட்புறவு கொண்டிருந்த ஒரு ராஜ்யம். அதனால அது அதனுடைய தனித்துவத்தை கடைசி வரைக்கும் பாதுகாத்து வச்சிருந்துச்சு. சற்றப்ப பதினாறாம் நூற்றாண்டுல இருந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டுடைய முற்பகுதியில வந்து பிரிட்டிஷ்காரங்களுடைய காலனியாக மாறக்கூடிய காலகட்டம் வரைக்குமே போர்த்துகீசியர்கள் மற்றும் டச்சுக்காரர்கள் ஆகியோரெல்லாம் ரொம்ப வெற்றிகரமா போரிட்டு கண்டி ராஜ்யம் வந்து ஒரு தனித்த நாடாகவே தொடர்ந்து இருந்தது. இவ்வளவு பெருமைகளை தாங்கி நிற்கக்கூடிய அந்த கண்டி நகரத்துலதான் வந்துட்டு புத்தரினுடைய புனித பல் இருக்கக்கூடிய கோவில் இருக்கு. புத்தருடைய மறைவுக்கு பின்னாடி அவருடைய உடல் வந்து எரியூட்டப்பட்டது. அப்ப என்ன ஆச்சுனாக்க, அவருடைய உடல்ல ஒரு சில பகுதிகள் எரியாம மிஞ்சி இருந்துச்சு. குறிப்பா பற்கள் மற்றும் ஒரு சில எலும்புகள். அத அப்போ அதை இந்தியாவினுடைய வெவ்வேறு பகுதியில் ஆட்சியில் இருந்த வெவ்வேறு ஆட்சியாளர்கள் வந்து அதை எடுத்து அதை புனிதமா கருதி அவங்களுடைய அரண்மனையில அதை பாதுகாப்பா காப்பாத்தி வச்சிருந்தாங்க. அப்படி கலிங்க நாட்டுல வந்துட்டு மிகுந்திருந்த ஒரு புனித பல்ல குகசிவ மன்னர் அப்படிங்கக்கூடிய மன்னருடைய மகள் இளவரசி ஹேமமாலா, அவளும் அவளுடைய கணவன் தந்தன் ரெண்டு பேரும் அந்த பல்ல வந்து கடத்தி நான்காம் நூற்றாண்டுல இலங்கைக்கு கொண்டுட்டு வர்றாங்க. அப்ப இலங்கையினுடைய அனுராதபுரத்தை ஆட்சி பண்ணின மன்னனுடைய பெயர் வந்து ஸ்ரீமேகவண்ணன். அந்த ஸ்ரீமேகவண்ணன்ட்ட அந்த புனித பல்ல கொண்டு வந்து ஒப்படைச்சிடுறாங்க.
அந்த புனித பல்லை வந்து பாதுகாக்கிறதை தலையாய கடமையா இலங்கையை ஆட்சி பண்ண ஒவ்வொரு மன்னர்களும் கருதுனாங்க. அதனால என்ன பண்ணாங்கனாக்க, வெவ்வேறு காலகட்டத்துல அந்த புனித பல் வந்து ஒரு அரசன் கையிலிருந்து இன்னொரு அரசனுக்கு இடம் மாறி இருக்கு. அப்படி போகும்போது குறிப்பா அனுராதபுரம், பொலனறுவை, தம்பதெனியா மற்றும் கம்போலா ஆகிய அரசுகளிடம் வந்துட்டு இந்த புனித பல் இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது பாதுகாப்பு கருதி அந்த புனித பல்லுக்கு வந்து அந்த அரசர்கள் தங்களுடைய அரண்மனை வளாகத்திற்கு உள்ளேயே ஒரு கோயிலை கட்டி பாதுகாப்பா வச்சிருந்தாங்க. அப்படித்தான் கடைசியா வந்து கண்டி ராஜ்யத்துக்கு அந்த புனித பல் வந்து சேருது. அப்ப கண்டி நகரத்தை ஆட்சி புரிந்த அரசனுடைய பேர் வந்து வீர நரேந்திர சின்ஹா. அவரு தான் என்ன பண்றாருனாக்க, கண்டியில தன்னுடைய அரண்மனைக்குள்ளேயே இந்த புனித பல்லுக்கு ஒரு கோயில் கட்டப்பட்டு அதுக்குள்ள வச்சிருந்தார். இப்ப அந்த கோயிலுடைய பேர் வந்து தலதா மாளிகை அப்படின்னு சொல்றாங்க. புனித தந்த தாது ஆலயம் அப்படின்ட்டும் சொல்றாங்க. இலங்கையில் உள்ள முக்கியமான பௌத்த பீடங்கள் ரெண்டு, மல்வத்தை பீடம் மற்றும் அஸ்கிரிய பீடம். இந்த ரெண்டு பீடங்களை சேர்ந்த பீடாதிபதிகள் என்ன பண்றாங்கனாக்க, ஆண்டுக்கு ஒருவராக சுழற்சி முறையில, இந்த வருஷம் ஒரு பீடம் பண்ணதுன்னா அடுத்த வருஷம் இன்னொரு பீடம், சுழற்சி முறையில இந்த தலதா மாளிகையின் ஆலயத்துக்கு உள் மண்டபத்துல வந்து நாளாந்த கிரியைகளை நடத்தி வருகிறார்கள். காலை, மதியம், மாலை அப்படின்னு ஒரு நாளைக்கு மூன்று வேளைகள் இந்த கிரியைகள் நடைபெறுகின்றன. ஒவ்வொரு புதன்கிழமையும் புனித பல் வந்து நனுமுரா மாங்கல்யா அப்படின்னு சொல்லக்கூடிய நறுமண பூக்கள், மூலிகைகள் சேர்க்கப்பட்ட நீரை கொண்டு நீராட்டப்படுகிறது. அதுக்கப்புறம் இந்த நீர் வந்து பல்வேறு உடல் உபாதைகளை தீர்க்கக்கூடிய சக்தி வாய்ந்த நீராக கருதப்பட்டு, அதாவது ஒரு புனித நீராக பக்தர்களுக்கு இதை வந்து கொடுக்குறாங்க. ஆக இன்றைக்கும் இலங்கையில் இருக்கக்கூடிய பௌத்தர்களிடையே இந்த புனித பல் இருக்கக்கூடிய கோவில் வந்துட்டு ஒரு தலையாய வழிபாட்டு தலமாக விளங்கி கொண்டிருக்கிறது. அந்த இடத்தை இந்த காணொளியில் நீங்களும் கண்டு ரசித்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். மீண்டும் இதே போன்றதொரு சுவாரஸ்ய தகவலை கொண்ட இன்னொரு காணொளியில் சந்திப்போம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.